எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்க வந்திருக்க அன்பான உங்களுக்கு அன்பான வணக்கம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கான வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட கல்லூரி மாணவர்கள் வந்து கொஞ்ச நாளாகவே போராடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி, மூணு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, நாலு நாளைக்கு முன்னாடி, இன்னைக்கு அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வரை அவங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு போராடுறாங்க, அப்படி என்ன அந்த கல்லூரியில் நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ பச்சையப்பா கல்லூரி அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே ஒரு நல்ல பெயர் இருக்குது, அது உங்களுக்கே எல்லாமே நல்லா தெரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இதே பச்சையப்பா கல்லூரியை ஒரு ஒன்பது வருடங்களுக்கு முன்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படியானால் அந்த கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனால் எதற்காக போராட்டம் நடத்தியிருக்காங்கன்னா, பூரண மது விலக்கு கோரி ஒரு ஒம்பது வருடங்களுக்கு முன்பாக பச்சையப்பா கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு மதுக்கடைகள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. இதை யாராவது தப்புன்னு சொல்ல முடியுமா? அதுவும் கல்லூரி மாணவர்கள், வருங்கால இளைஞர்கள் போராடுறது, அதுவும் மதுவிலக்குக்காக போராடுறது யாராவது தப்பு சொல்ல முடியுமா? ஆனால் இந்த விஷயத்தில் காவல்துறையினரை வச்சு மாணவர்களை அடித்து மிதித்து தடியடி நடத்தி போராட்டக்காரர்கள், மாணவர்களை போராட்டக்காரர்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து களைய வச்சுருக்காங்க. அதில் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க ஒரு மாணவி. சில மாணவர்களுக்கு அடிபட்டிருக்கு. பதினஞ்சிற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாம் நடந்தது பச்சையப்பா கல்லூரி. அப்போது அந்த நிலைமையில அந்த பச்சையப்பா கல்லூரி வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கல்லூரி படிக்கும்போதே மாணவர்கள் மது விலக்குக்கு எதிராக போராடுறாங்க. மதுக்கடைக்குள்ளே போய் மது பாட்டில்களெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க. அன்னைக்கு அந்த மாணவர்கள் மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா மாணவர்களும் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருந்துச்சு. அப்படி பண்ண மாணவர்களையும் தடுத்திருக்காங்க காவல்துறையினர். ஆனால் இப்போ அதே பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் எதற்காக போராடுறாங்க அப்படிங்கிறத விட எந்த கல்லூரி எந்த மாணவன் போராடுறான் அப்படிங்கிறத மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விஷயம்னா, இந்த பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு நான்கு மாதத்திற்கு முன்னாடி ஒரு ரயில், அதாவது ரயில் நிலையத்தில் வச்சு மாநில கல்லூரி மாணவனை தாக்கியிருக்காங்க. தாக்குனது மட்டும் இல்லாமல் அந்த மாணவன் உயிரிழந்து போயிருக்கான் சிகிச்சை பலனின்றி. அதனால் பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்கே இருக்குது. இந்த மாணவர்கள்னா, இந்த கல்லூரி மாணவர்கள்னாலே இப்படி தான் அப்படிங்கிற ஒரு பிளாக் மார்க் இருக்குது. மாநில கல்லூரி மாணவன் சுந்தர், அதாவது பிஏ பொலிட்டிக்ஸ் படிச்சுட்டு இருந்த பையனை பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் செஞ்சு ஒரு ரயில் நிலையத்தில் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த பையன் உயிரிழந்தும் போயிட்டான். அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் ரயில் நிலையத்தில் கூட அந்த கத்தி கொண்டு அலையிறது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் அப்பப்போ வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பொங்கல் செலப்ரேஷன் நடந்திருக்கு பச்சையப்பா கல்லூரியில். அப்போம்போது அந்த பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேருந்து மேலே ஏறி ஆட்டம் போடுறது, ப பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் நடந்திருக்காங்க. இது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. அடுத்த ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு மாணவர்கள் போராட்டத்தில் உட்கார்றாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய இரண்டு பேராசிரியர்களை பணியிடம் நீக்கம் செஞ்சுட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு உரிமை கிடைக்க மாட்டேக்கு, எங்களுக்கான உரிமை எங்களுக்கு கிடைக்க மாட்டேக்கு அப்படிங்கிற பாயிண்டெல்லாம் வச்சு மாணவர்கள் போராட்டத்துக்கு வந்தாங்க. வரும்பொழுது மீடியாக்கள் அவ்வளோ மீடியாக்களும் அங்கே தான் இருக்குது. அப்படியும் இந்த மாணவர்களுக்கு சப்போர்ட் கிடைக்காத காரணம் பச்சையப்பா கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாணவர்கள் பேருந்தில் ஏறுறாங்க, அப்போ இந்த மாணவர்களே கெட்ட மாணவர்கள் அப்படின்னு தான் மக்கள் புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் இந்த மாணவர்கள் நியாயமாக நியாயத்துக்காக நியாயமாகவே போராடினா கூட அது தப்பாக தான் போய் முடியுது. யாரும் அதை ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஒரு வழக்கமாகவே ஒரு கல்லூரியில் போராட்டம் நடக்காது அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. சில கல்லூரிகளில் எங்களுக்கு ஃபீஸ் அதிகமாக வாங்குறாங்க, கல்வி கட்டணத்தை தாண்டி எங்களுக்கு ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்லாம் கல்லூரிகள் போராட்டம் நடத்துவாங்க. அதெல்லாம் மாணவர்களை குறை சொல்லவே முடியாது. இந்த இடத்துல இவங்க எதற்காக போராடினாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம முக்கியமாக பார்க்கணும். எந்த மாணவர்கள் போராடுறாங்க அப்படிங்கிறத விட எதற்காக போராடுறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கணும்ட்டு நான் ஆசைப்பட்றேன். எல்லாருமே இப்போ அந்த பச்சையப்பா கல்லூரின்னு எடுத்தாலே அந்த கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, மக்கள் பொதுமக்களுமே சரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையனுங்க காவலி பையனுங்க, அவனும் கிடைக்காதீங்க, அவங்க சும்மா விளையாட்டுக்கு பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர அந்த மாணவருடைய பேச்சில் ஒரு நியாயம் இருக்கிறதா எனக்கு தெரியுது. அதை நான் அவங்கள்ட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதாவது முதல்ல அவங்க வைக்கக்கூடிய புகார் வந்துட்டு கழிப்பிடம் சரியில்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு பத்துக்கு பத்து அந்த ரூமில் எப்படி குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எல்லா மாணவர்களும் போயிட்டு வர முடியும், ஒரு கழிவறை வேணும் அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கழிவறையில் கூட தண்ணி வரலை அப்படிங்கிறத இன்னொரு பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. குடிநீர் இல்லை அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. அந்த குடிநீர் கூட நாங்கள் வந்து வெளியே போய் குடிக்க போனோம்னா எங்கள் ஐடி கார்டெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க, நீங்கள் பிரேக் டைமில் மட்டும் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வழக்கமாக எல்லா காலேஜ்லேயும் இருக்கக்கூடியதான். ஆனால் ஒரு சரியான கழிப்பிடம் இல்லாத இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட பத்து நிமிஷத்துக்குள்ளேயோ பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயோ மேக்ஸிமம் டைம் பிரேக் டைமே அதான். அப்படிங்கும் பொழுது எப்படி போயிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அந்த மாணவர்கள் வைக்கிறாங்க. பஸ் பாஸ், அதாவது மாணவர்கள் பேருந்து சென்று வர்றதுக்கான பஸ் பாஸ் வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அந்த பஸ் பாஸ் கொடுக்கப்படலை, அதற்கான என்ன நடவடிக்கையுமே நிர்வாகம் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு. இது ரெண்டுமே நியாயமான குற்றச்சாட்டுன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள்கிட்ட நாங்கள் பேராசிரியர்கள்ட்ட சொல்லி கேட்க சொன்னோம் அப்படிங்கிற பட்சத்தில் பேராசிரியர்களே பணியிட நீக்கம் செஞ்சிடறாங்க. இரண்டு பேராசிரியர்களை பணி பணியிடை நீக்கம் செஞ்ச விளைவாக தான் நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போராட வந்தோம். அப்போது வந்து பிரின்சிபல்லாம் எங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்களை அனுப்பி வச்சிட்டாங்க. ஆனால் இன்ன வரையும் பிரின்சிபல் அப்படி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கான தேதியிலையும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. ஈடுபட ஆரம்பித்தோன்னே கிட்டத்தட்ட இருக்கிறது நூறு மாணவர்கள் தான் போராட்டத்தில் இருக்காங்க. ஆனால் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீஸார் வந்து எங்களை தடுத்து நிறுத்துறாங்க, எங்கள் மேலே தள்ளி விடுறாங்க.
நாங்கள் எங்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை மீடியாவுக்கு முன்னாடி மாணவர்கள் வைக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இவ்வளோ பிரச்சனையிலையும் எந்த கண்டுக்கிடாமல் இருக்கிற நிர்வாகத்தை நான் பார்த்ததே இல்லைன்ட்டு நான் சொல்லுவேங்க. ஏன்னா எங்கள் காலேஜ்லேயும் போராட்டம் நடக்காது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். போராட்டம் நடக்கும், உடனடியாக முதல்வர் அவர்கள் வந்துடுவாங்க. வந்து என்ன பிரச்சனை என்னன்னு கேட்பாங்க. கேட்டுட்டு அவங்க ஒரு முடிவை சொல்லிட்டு போவாங்க. அந்த முடிவு ஏற்றுக்கல முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் போராட்டம் தொடருமே தவிர இல்லாட்டி அதோட முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, அவங்க போ பேச்சுவார்த்தையிலேயே விருப்பம் இல்லை. ஏன்னா வெளியே கூப்பிட்டு பேசணும் அப்படின்னா நாங்கள் கேள்வி கேட்போம், அதுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க வெளியவே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு மாணவர்கள் சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் உண்மையாகவும் இருக்குது. ஏன் ஒரு நிர்வாகம், ஒரு பிரின்சிபல் வந்து பேச முடியாதா? ஒரு மாடியில் நின்று எட்டி பார்த்துட்டு இருக்காரு பிரின்சிபல். அந்த வீடியோவில் நான் பார்த்தேன். அவர் வந்து கீழே இறங்கி வந்து பேச முடியாதா? இவ்வளோ மாணவர்கள் இவ்வளோ பெரிய யூனி கல்லூரி நிர்வாகத்துக்கு எதிர்த்து போராடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பேசுகிறது தப்பு இல்லையே. இதுக்கெல்லாம் காரணம் இதோடைய நிர்வாகம். நிர்வாகம் வந்துட்டு ஒரு அறக்கட்டளை தான் நிர்வாகியாக இருக்கிறாங்க. அந்த செயலர் வந்துட்டு பதவிக்காலம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் இனி இன்ன வரையும் அவர் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்கார். அறக்கட்டளைக்கும் கல்லூரிக்கும் என்ன சம்மந்தம்? அறக்கட்டளை விஷயத்தை மட்டும் அவர் பார்க்கட்டும், கல்லூரி விஷயத்த கல்லூரி நிர்வாகிகளும் முதல்வரும் பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை தான் மாணவர்கள் வைக்கிறாங்க. அதனால தான் இந்த கல்லூரி ஒரு சீராக இல்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த செயலரை பதவியை விட்டு போக சொல்லணும். அதுக்கப்புறம் பிரின்சிபலை எங்கள்கிட்ட வந்து பேச சொல்லணும், நடவடிக்கை எடுக்க சொல்லணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பச்சையப்பா கல்லூரி கீழே இயங்கக்கூடிய கல்லூரிகள் பார்த்திங்கன்னா ஆறு கல்லூரிகள் இயங்குது. இந்த ஆறு கல்லூரிகளையுமே அரசு பொறுப்பேற்று, இது வந்து இப்போ கவர்மெண்ட் எய்டட் தான் பச்சையப்பா கல்லூரி, ஃபுல் ஃபுல் கவர்மெண்ட்டாகவே பொறுப்பேற்று கவர்மெண்ட்டே க கல்லூரி நடத்தட்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை தான் மாணவர்கள் வைக்கிறாங்க. ஆனால் இந்த மாணவர்களை பார்த்து சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக பஸ்ஸு மேலே ஏறி ஆட்டம் போட்டு திரிஞ்சதுக்கு தானே, இதுகளுக்கு என்ன தெரியும்? குடிச்சிட்டு ஒரு ஒருத்தன் வந்து போலீஸ்காரன்ட்ட உழம்பிக்கிட்டு இருக்கான். அந்த உளம்பல் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா குடிகாரன் பேசுகிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குடிகாரன் தான் கரெக்டாக பேசிகிட்டு இருந்தான். அந்த இடத்துல ஒவ்வொரு கேள்வியும் நச்சு நச்சுன்னு கேட்டுட்டு இருந்தான். ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு வண்டியில் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்கல்ல, ஒயின் ஷாப்புக்கு ஐம்பது மீட்டர் தள்ளியே நீங்கள் நிற்கிறீங்க, ஐம்பது மீட்டர் கூடவா நாங்கள் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை அந்த குடிகாரர் எழுப்பினார். அந்த கேள்விகளை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஓகே, உங்களுடைய கருத்துப்படி பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள் மோசமான மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய வைக்கக்கூடிய கோரிக்கைகள் கரெக்டாக தானே இருக்குது. ஒரு பேராசிரியர்கள்ட்ட நாங்கள் புகார் அளித்து அவங்க மூலமாக போகும்போது பேராசிரியர்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, நாங்கள் போய் பேசினா எங்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. என்ன ஜாதி நாங்கள் போய் பேச போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீ என்ன ஜாதி அப்படிங்கிறத கேட்டு எங்களை மடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை தான் மாணவர்கள் வைக்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கல்லூரி நிர்வாகம், கல்வி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம் கல்வி நிலையம். அந்த கல்வி நிலையத்திலேயே ஒரு ஜாதியை கேட்குறாங்க, என்ன ஜாதின்னு கேட்டு அப்படிங்கும் பொழுது என்னங்க நியாயமாக இருக்கும்? அப்போது மேனேஜ்மெண்ட் சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம போராடுற ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் பார்க்காம மேனேஜ்மெண்ட்டும் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆமாங்க, இந்த வீடியோவில் என்னுடைய கோரிக்கை இதுதான். கல்லூரி நிர்வாகத்திற்கு எதிராக எந்த ஒரு சோஷியல் மீடியாலையுமே சரி எந்த ஒரு இதுவுமே எழுப்பப்படலை. ஏன்னா மாணவர்கள் போராடுற மாணவர்கள் மேலே அப்படி ஒரு பிளாக் மார்க் இருக்கிற அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லி முடிச்சிருப்பேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் உங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் reporter Premkumar. Tata, bye bye.